சின்ன உதாரணம் சொல்கிறேன். சமீபத்தில் நாடாளுமன்ற பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்தாங்க. பாராளுமன்ற கட்டிடத்தை திறக்கிறதுக்கு இந்தியாவுடைய முதல் குடிமகன் யாரு? குடியரசுத் தலைவர். அவங்க பேர் திரௌபதி முர்மு. அவங்க வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, மலைவாழ் அந்த பகுதியை சேர்ந்தவங்க, கணவனை இழந்தவங்க. அந்த ஒரு காரணத்துக்காக இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரை பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடல. யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்க? இருக்கிற எல்லா சாமியாரையும் கூட்டிகிட்டு போனாங்க, செங்கோல் வைக்கிறோம் அப்படின்னு. இது வரைக்கும் குடியரசுத் தலைவரை பாராளுமன்ற கட்டடத்துக்கு திறப்பு விழாவுக்கு அழைக்கவே இல்லை. இன்னொரு நிகழ்ச்சி கடந்த பத்து நாட்கள் முன்பு அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க. நீங்கள் கோயில் கட்டுங்க, திமுக வந்து எந்த மதத்திற்கோ எந்த வழிபாட்டு முறைக்கோ எதுக்கும் எதிரானவன் கிடையாது. எங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நீங்கள் கோயில் நல்லா கட்டுங்க, சேகர் பாபா நான் அனுப்பிச்சு வைக்கிறோம். கோயில் கட்டினீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிட்டு போவாங்க. தேர்தல் வந்துச்சுன்னா உதயசூரியன் சின்னத்துக்கெல்லாம் வாக்களிப்பாங்க. அதை நீங்கள் புரிந்துக்க வேணும். ஆனால் இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு எந்த சாமியாரும் வரலைங்க. எல்லா சங்கராச்சாரியம் என்ன சொல்லிட்டாங்க, மோடி வராரு ஆனால் நாங்கள் வர முடியாது அப்படின்ட்டாங்க. இதைத்தாங்க நான் சொன்னேன் நாலு மாதத்துக்கு முன்னாடி, அனைவரும் சமம்னு சொன்னது. நான் பார்த்தீங்கன்னா ஒன்றிய பிரதமருக்கு சேர்த்து பேசியிருக்கிறேன். இப்போ வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம பார்த்துக்கலாம். மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, கலைஞர் பேரை சொன்னால் சொன்னது தான் சொல்லிட்டேன். நீதிமன்றத்தை மதிக்கிற நீதி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். என் மேலே தப்பு கிடையாது. நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், பிறப்பால் அனைவரும் சமம். இங்கே ஜாதி மதம் எதுலேயும் யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்த யார் எதுவுமே கிடையாது, எல்லாரும் ஒன்று அப்படின்னு தான் நான் பேசினேன். அதே மாதிரி இங்கே ஒரு கோஷ்டி இருக்குது, அடிமைகள் கோஷ்டி. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைனா, ஒரு நாள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, திரு ஓபிஎஸ் தான் விரைவில் கைதாவார் அப்படின்னு. அன்னைக்கு சாயங்காலமே அண்ணன் ஓபிஎஸ் சொல்கிறாரு, திரு எடப்பாடி பழனிசாமி தான் முன்னா முதல்ல கை கைதாவார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஒன்றா தான் கைதாக போகிறாங்க. ஒரே ஒரு கோரிக்கை தான், கைதாகி ஜெயிலுக்கு போகும்போது தவழ்ந்து தவழ்ந்து போகாதீங்க, கால் வலி வரும்.
அதிமுகக்கார நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப பாவம். அவங்களுடைய தலைவர் அவங்களுடைய தலைவர் மறைந்த தலைவர் கலைஞருடைய நெருங்கிய நண்பர், முன்னாள் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவுடைய ஃபவுண்டரே அவர் தான், நிறுவனர், மறைந்த முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு சென்ற மாதம் டிசம்பர் இருபத்தஞ்சு அவருக்கு நினைவு நாள். நமக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு தெரியல. இதுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, நினைவு நாள் கூட்டம். அவங்க மாவட்ட கழக நிர்வாகிகள் போஸ்டர் அடிக்கிறாங்க. போஸ்டரில் எம்ஜிஆர் போட்டோக்கு பதிலாக நடிகர் அரவிந்த் சாமி போட்டோ வச்சுட்டான். உண்மையாக நடந்ததுங்க. இதை யாரோ சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அவங்களுடைய தலைவர் எம்ஜிஆரா நடிகர் அரவிந்த் சாமியான்னு தெரியாத அளவுக்கு அதிமுகவுடைய நிலைமை இப்போ இருக்கு. இதை போய் நம்ம இதுக்கு மேலே என்னத்தை சொல்றது? இவங்களெல்லாம் இது நம்ம வந்து அரசியல் செய்ய வேண்டியதாக இருக்கு.